இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மகா மூலிகை என்ன சொல்லுவாங்க, நம்ம வீட்டிலே இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, பக்கத்துலேயே கிடைக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி முக்கியமான ஒரு மூலிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுலையுமே அந்த தாயத்து மாதிரி உள்ள வாங்கி போடணும். இதை வந்து தாயத்தை அப்படிங்கிறது பயந்துடக்கூடாது. தாலியில போடலாமா நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. தாலியில எத்தனையோ காசு இருக்கு இல்லையா, அது மாதிரி ஒரு சின்ன கோல்டில் இந்த அடைச்சி போடுங்க. தாலியோடைய பாக்கியத்தையும் தருகிறது, அதோடைய ஸ்வர்ணாகர்ஷத்தையும் தருது, பணம் வரவை தரும், இந்த மகிழ்ச்சியை தரும். நினைத்த காரியம் நடந்தே தீரும். நீங்க அதை போட்டு பாருங்க. பண வரவு நம்ம வாழ்க்கையில முன்னேறவே மாட்டோமா, நம்ம மனசேது நடக்காதா அப்படின்னு நினைச்சிருக்கோம். அத்தனை பேருமே யூஸ் பண்ணி பாருங்க. நல்லதுக்கு பயன்படுத்திங்கன்னா நல்லதாகவே உங்களுக்கு வாரி கொட்டும்.
வேலும் மயிலும் துணை.
வரப்பிரசாதம் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் Mayan senthilkumar. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பரிகாரம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, மனசுல நினைக்கிறத நடக்கக்கூடிய விஷயம். இந்த மனசு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மானஸ் சக்கரம். இந்த மானஸ் சக்கரத்தை வந்து இயக்கக்கூடிய விஷயம் கேட்டீங்கன்னா பாசிட்டிவ் சொல்லுவாங்களே, திங்க் பாசிட்டிவ். அதே மாதிரி நமக்குள்ள என்ன ஆற்றல் இருக்கு, அதை பேராற்றலாக மாற்றுறதுக்கு என்னென்னலாம் மூலிகை யூஸ் பண்ணலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மகா மூலிகை என்ன சொல்லுவாங்க, நம்ம வீட்டிலே இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, பக்கத்துலேயே கிடைக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி முக்கியமான ஒரு மூலிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குப்பை மேனி. இந்த குப்பை மேனியுடைய வேர் ரொம்ப முக்கியமான விஷயம். வெள்ளிக்கிழமை, அதே மாதிரி அமாவாசை பௌர்ணமி காலங்களில், இல்லைன்னா இந்த கிரகண காலங்களில், இந்த மாதிரி டைம்ல என்ன பண்ணுறோம், குப்பை மேனியுடைய வேரை பிடுங்கி, சும்மா பிடிங்கிடக்கூடாது, நசி நசி மூலிகை சாபம் நசி, அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நசி நசி மூலிகை சாபம் நசி. இந்த மந்திரத்தை ஒரு 9 தடவையிலேருந்து, இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு 59, 29 இல்லைன்னா 59 இல்லைன்னா 108 சொல்ல முடிஞ்சாலும் சொல்லலாம். ஆக இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதை சொல்லி அது மேலே ஒரு தண்ணியை ஊற்றிட்டு அதோட ஒரு பர்மிஷன், உன்னோட வேரை எடுத்துக்கிறேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி அப்படி அழகாக எடுத்தீங்கன்னா போதும். அந்த வேரை தான் இப்போ நம்ம வெள்ளி இல்லைன்னா கோல்டு ரெண்டுலேயுமே அந்த தாயத்து மாதிரி உள்ள வாங்கி போடணும். இதை வந்து தாயத்தை அப்படிங்கிறது பயந்துடக்கூடாது. நம்ம வீட்டில் உள்ள கடுகு டப்பா இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜீரக டப்பா இருக்குது. அதெல்லாம் நம்ம தனியாக வச்சா என்ன ஆகும், ஒரு செல்ஃபில் வச்சுக்க முடியுமா? அதுக்கு ஒரு டப்பா தேவைப்படுது பார்த்தீங்களா. அதே மாதிரி தான் தாயத்துனாலே சில பேர் பயந்துடுறாங்க. இப்போ மருத்துவத்தில் ஒரு கேப்சூல் எடுக்கிறோம், அதுக்குள்ளே மருந்து போட்டு முழுங்குறோம். சும்மா எடுத்து போட முடியாது இல்லையா, கசக்கிற விஷயம் இருக்கும், நிறைய டேப்லெட்ஸ் இருக்கும், காம்பினேஷன் இருக்கும். அதே மாதிரி தான் அது உள்ளே போடக்கூடிய டேப்லெட்டு, இது வெளியிலே தொங்கக்கூடிய டேப்லெட்டு. அது மருத்துவம், இது மகத்துவம். ஆக ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை க்யூர் பண்ணக்கூடிய விஷயம்தான். அடுத்தது வந்து நம்மளோட பியூர் பண்ணக்கூடிய விஷயம். எதை பியூர் பண்ணுது? கலங்கமாய் இருக்கக்கூடிய மனம். அந்த கலங்கமான ஒரு மனம் இருக்கும்பொழுது எப்படி தெளிவான ஒரு சிந்தனை செய்ய முடியும்? அப்ப நம்மளுடைய மனம் கலங்கிறது நின்று தெளிவானால் சிந்தனை தெளிவாக இருக்கும். சிந்தனை தெளிவாக இருந்தால் செய்முறையும் நன்றாக இருக்கும். எங்கே கிளாரிட்டி இருக்கோ அங்கே மக்கள் நல்ல கூட்டம் இருக்கும். எங்கே அன்கிளாரிட்டி இருக்கோ அங்கே கெட்ட கூட்டம் தான் இருக்கும். ஸோ மனம் மான சக்கரத்தை இயக்கக்கூடிய இந்த குப்பை மேனி வேர் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ஸோ அதுமாரி நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு லாக்கெட் எடுத்து நம்மளுடைய லேடிஸ் அந்த தாலியில் போட்டிருப்பாங்க, இல்லைன்னா செயினில் போட்டுக்கலாம், இல்லைன்னா ஒரு கயிறில் போட்டுக்கலாம். எப்படியோ இந்த நெஞ்சாங்குழியில் இருக்கணும் அந்த தாயத்து.
அது வந்து தாலியில போடலாமா நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. தாலியில எத்தனையோ காசு இருக்கு இல்லையா, அது மாதிரி ஒரு சின்ன கோல்டில் இந்த அடைச்சி போடுங்க. அதுவும் அத்தனை சக்தி வாய்ந்தது. நீங்க அந்த தாலிக்கு ஒரு வேலி மாதிரி அந்த தாயத்து. அப்போ உயிராற்றலையும் நமக்கு அழகா கொடுக்குது, தாலியோடைய பாக்கியத்தையும் தருகிறது, அதோடைய ஸ்வர்ணாகர்ஷத்தையும் தருது, பணம் வரவை தரும், இந்த மகிழ்ச்சியை தரும். அப்ப நினைச்சதை நிறைவேறதுக்கான சக்தி எங்க இருக்கு? நம்மளுடைய மனசு சக்கரம், அதான் மானச சக்கரம் சொல்லுவாங்க. அப்பனா இந்த வேருக்கு எவ்வளவு புனிதமாக இருக்கிறது. அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா வெள்ளை துணியில அந்த வேரை நிறைய அடுக்கி வச்சு நம்ம பச்சை கற்பூரம் வச்சு அழகா என்ன பண்ணுவாங்க, சுருட்டி மஞ்சள் காப்பு கட்டி என்ன பண்ணிடுவாங்க, நம்மளுடைய பூஜை ரூம் காசு இருக்கிற இடத்துல வச்சிருவாங்க. இப்பயும் அதே மாதிரி வைக்கலாம். நம்ம கூடயே வரணும்னு நினைச்சீங்கன்னா லாக்கெட்டா போட்டுக்கலாம். இதே ப்ராசஸ். அப்போ இதுக்கு முக்கியமானது என்னன்னு கேட்டிங்கனாக்கா குப்பை மேனி வேறு ப்ளஸ் பச்சை கற்பூரம். இதுதான் பச்சை கற்பூரம் சீக்கிரமாக கெட்டு போக வைக்காது, சக்தியை மேம்படுத்தும். அப்போ அந்த லாக்கெட்டில் நம்ம என்ன பண்ணுறோம், குப்பை மேனி வேற உள்ளே வைக்கிறோம். பெரிய வேற எல்லாம் சின்ன செடியாக எடுத்துக்கோங்க, அதை சுருட்டி உள்ளே வச்சிடலாம். பச்சை கற்பூரம், அவ்வளோதான், வேற எதுவுமே தேவையில்லை. அப்படியே லாக் பெட் பண்ணி உள்ளே வச்சுக்கோங்க. நினைத்த காரியம் நடந்தே தீரும். நீங்கள் அதை போட்டு பாருங்க. பண வரவு, சிக்கல்லேருந்து வெளியாகிறது, பெரிய கோர்ட்டு கேஸு, இப்படியெல்லாம் ரொம்ப நாள் நிலவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வியாதிகள், ஏதாவது பிரச்சனைகள் இருக்கிறது, நம்மளோட மூடகமான இருக்கிற விஷயங்கள் எல்லாம் தெளிவடையக்கூடிய ஒரு சக்தி இந்த தாயத்துக்கு உண்டு. அதனால இந்த தாயத்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே நான் சொல்ற மாதிரி தாயத்துனா யாரும் பயப்படாதீங்க. தாயத்து அப்படின்னா கழுத்தோடு தொங்கக்கூடிய ஒரு தொங்கான் அப்படின்னு சொல்லுவாங்க, தொங்க வைக்கக்கூடிய விஷயம். அப்போ என்ன பண்றோம், சேஃப்டி பண்ணி கொடுக்குறது. அப்படிதான் மணி மாலைகள் அணிகலன்கள் எத்தனையுமே வருது. அதனால் பயப்பட தேவையில்லை, யார் வேணாலும் போடலாம். இது வந்து லேடிஸ் போடலாமா, சிம்ம தீட்டுக்காலங்களில் போடலாமா, இதுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நீங்கள் கழுத்தோட கழுத்தா நம்மளுடைய தாலி, செயின், கயிறு இல்லை, தாராளமாக போடலாம். இது தீட்டு கிடையாது, இதுக்கு எந்த பாதிப்புகளும் கிடையாது அப்படின்னு சித்தர்களே சொல்லியிருக்காங்க. ஆக நம்ம போடக்கூடிய அந்த லாக்கெட்டுக்குள்ளார குப்பை மேனி வேரும் பச்சை கற்பூரமும் அப்படி லாக் பண்ணி நீங்கள் போட்டுக்க போறீங்க, அவ்வளோதான். இது குழந்தைங்களுக்கு போட்டோம்னா பயப்பட மாட்டாங்க, நல்லா படிப்பாங்க, கவனம் சிதறாது. இப்படி வீட்டில் இருக்கும் அத்தனை பேருக்குமே எந்த வெரைட்டியாக இருந்தாலும், நோய்வாய்ப்பட்டிருந்தாலும், தடங்களாக இருந்தாலும், பிடை பிடித்திருந்தாலும், விளங்காத ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும், கரும் பிடித்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும், நம்ம வாழ்க்கையில முன்னேறவே மாட்டோமா, நம்ம மனசேது நடக்காதா அப்படின்னு நினைச்சிருக்கோம். அத்தனை பேருமே யூஸ் பண்ணி பாருங்க. ஒரு ட்ரையல், ஒரு குப்பை மணி வேற எடுத்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி எடுத்து பேக்கெட்டில் வச்சுட்டு போங்க. அன்னைக்கு எப்படி இருக்கும் உங்கள் வாழ்வு அப்படிங்கிறத செக் பண்ணுங்க, அதுவே தெரியும். அதுக்கப்புறம் கூட நீங்கள் லாக்கெட்டாக பர்மனெண்ட்டாக போட்டுக்கோங்க, சரிங்களா? இந்த சொல்லுவாங்களே, இந்த ராசிக்கல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மோதிரமாக கட்டுற மாதிரி என்ன பேக்கெட்லேயோ பர்ஸ்லேயோ வச்சுப்பாங்க. இல்லைப்பா ஒரு மாதம் 2 மாதம் பாருங்க, அதில் ஏதாவது உனக்கு நன்மை நடந்தால் மட்டும் மோதிரமாக போடு அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளோ தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் உங்களுக்கு பயமா இருந்துச்சுன்னா பர்ஸ்லேயோ இல்லை பேக்கெட்லேயோ நீங்கள் வச்சு பாருங்க. இன்னைக்கு கேஷ் பாக்ஸில் குப்பை மேனி, அதை என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு வெள்ளை துணியில குப்பை மேனி வேற வச்சு அதில் பச்சை கற்பூரம் வச்சு நீங்கள் மஞ்சள் நூல் காப்பு கட்டுங்க. அந்த வெள்ளை கலர் துணியிலேயே மஞ்சள் துணி கூட வைக்கலாம். வச்சு பாருங்க, அதோட மாற்றங்கள் விரைவிலேயே தெரியும். இன்னைக்கு வச்சுட்டு நாளைக்கு உங்களுக்கு நடக்கணும்னா தூக்கி போட்டுறக்கூடாது. ஏன்னா அதுக்குன்னு ஒரு டைம் இருக்கு. ஒரு வாரமோ 2 வாரமோ இல்லை ஒரு மாசமோ வச்சு பாருங்க, அதில் கண்டிப்பாக ஒரு டெவலப் இருக்கும். ஏன்னா இது எல்லாம் மெய் கண்ட கை கண்ட கண் கண்ட முன்னோர்களின் வாக்கு ப்ளஸ் அவங்க செஞ்சு வச்ச முறைகள். ஆக ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு, எல்லாத்துக்கும் தேவை. இன்னைக்கு வந்து கேஷ் ஃப்ளோ, மனசுல நினைச்சது, நினைச்ச காரியம், காரிய சித்தி இந்த வேர் தரும்னா அது சத்தியமான உண்மை. இதை தான் அந்த காலத்துலையும் பண்ணியிருக்காங்க. இப்படி ஒரு அற்புதமான விஷயத்தை நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க இல்லையா? இதை வெள்ளி அதை சொல்லியிருக்கேன், வெள்ளி அமாவாசை பௌர்ணமி இசையை சொல்லியிருக்கேன். இது எத்தனை நாள் வேலிடிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம். 6 மந்த்ஸ்க்கு ஒரு தடவை என்ன பண்ணுறோம், அந்த தாயத்தை கலட்டி நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா அந்த உள்ள இருக்கக்கூடிய அந்த வேறு பச்சை கற்பூரம்லாம் எடுத்துட்டு புதுசாக நீங்கள் வந்து வேர் போட்டு போட்டுக்கணும். இப்படி 6 மாதம் வந்து நீங்கள் மாற்றி மாற்றிட்டே இருக்கணும், சரிங்களா? அதனால தங்கத்தில் போட்டாக்கா 1 வருஷம், இதே வெளியில் போட்டாக்கா 6 மாதம். இதுதான் வந்து அதோட குணாதிசயங்கள். ஸோ நம்ம வாசல்லே கிடைக்குது, நம்ம அப்பப்போ போட்டுக்கலாம். ஆக அதோட சக்தி மேம்பாடு அதிகம். இதுக்கும் நல்லா எஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா வசி வசி அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை சேர்த்து சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா, நீங்கள் கையில் வச்சிருக்கீங்க இல்லை வந்துருக்கீங்க, எனக்கு மந்திரம் சொல்ல ஆரம்பிச்சு நிறைய சூப்பராக வேலை செய்யும். இல்லை மந்திரம் சொல்ல வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா வசி வசி என் முகமாக அத்தனையும் வசி, சிம்பிள். என் முகமாக அத்தனையும் வசி, வசி வசி என் முகமாக அத்தனையும் வசி. நீ ஆசைப்படுற விஷயம் நல்லதாக மட்டும்தான் இருக்கணும். அதுதான் வந்து தேவதைகளும் பெரியவர்களும் ஆசீர்வதிப்பாங்க. இல்லைன்னா ஒருத்தவங்களும் யாரும் எல்லாம் செஞ்சு வச்சுட்டோம், எல்லாம் செஞ்சு வச்சுட்டாக்கா நம்ம கெட்ட காரியம் யூஸ் பண்ணிடலாம் அப்படிலாம் நினச்சிங்கன்னா வாய்ப்பே கிடையாது. அதான் சொல்லியிருக்காங்க, எந்த ஒரு மருத்துவமாக இருந்தாலும் மகத்துவமாக இருந்தாலும் ஓலைச்சுவடிக்கு கீழே தவறாக எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம பயன்படுத்தணும், 7 7 ஜென்மத்திற்கும் நம்மளுடைய குடும்ப சாபம் பெறும் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ வாழ்க்கையில முன்னேறதுக்கு நமக்கு ஒரு இன்ஸ்பயர் வேணும், ஒரு ஸ்பயர் வேணும், ஒரு ஃபயர் வேணும், ஒரு அட்ராக்ஷன் வேணும். அந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும்தான் அந்த காலத்துல வசீகரம் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இதால யாரையுமே வந்து கவர் பண்ணிக்க முடியாது, யாரையும் அழிக்க முடியாது. நல்லதுக்கு பயன்படுத்திங்கன்னா நல்லதாகவே உங்களுக்கு வாரி கொட்டும். இல்லை கெட்டதுக்கு பயன்படுத்தணும்னு நினைச்சா கூட தலையில நல்லுன்னு கொட்டும். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் பாருங்க, 7 7 ஜென்மத்திற்கும் அதான் இது பொதுவான, இதுக்கு நான் சொல்லலை, எல்லாத்துக்குமே நிறைய மூலிகைகள் பார்த்தீங்கன்னா நல்லதுக்கு இருக்கும். ஆனால் அதை நிறைய பேர் வந்து கெட்டதுக்கு பயன்படுத்தும் பொழுது பின்விளைவுகள் தெரியாமல், இதுதான் நடக்கும் தெரியாம ஆசைக்கு பண்ணிட்டு மாட்டிட்டு முழிக்கிறவங்க வாழ்க்கையில கரும்புகையில போய் மாட்டியிருக்காங்க. கரும்புகையில மாட்டாம நல்லது செஞ்சீங்கன்னா கரும்பு இனிப்பில் போய் மாட்டுவார்கள். அப்ப கரும்பு இனிப்பு எவ்வளவு மனசு அப்படி கொண்டு போகணும். ஸோ வாழ்க்கையில முன்னோர்களும் சித்தர்களும் சொன்ன விஷய ரகசியமும் இந்த குப்பை மேனி சாதாரண விஷயமா நமக்குள்ள எந்த செலவும் இல்லாம நம்பிக்கைங்கிற மிகப்பெரிய செலவை வைத்து வச்சோம்னாக்கா அந்த சந்தன செலவு மட்டுமே இருக்கும், சந்தன வாசம் மட்டுமே இருக்கும், வாழ்க்கை இனிப்பாக இருக்கும். இதான் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இதுபோல் நல்ல நல்ல பதிவு வேணும்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
வாழ்க்கைனா ஒரு பயணம் மாதிரி இல்லையா? சில நேரத்துல பாதை தெளிவா இருக்கும், சில சமயம் இருட்டா இருக்கும். என் வாழ்க்கையும் அப்படிதான். என் கை நிறைய பணம் இருந்தாலும் மனசுல ஒரு நிம்மதி இல்லாம இருந்தது. வீட்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இல்லைன்னு ஃபீல் பண்ணேன். இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இருக்காதான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்போதான் என் ஃப்ரெண்ட் ஒருத்தி மந்திராலயம் டிவைன் ஷாப் பற்றி சொன்னா. முதல்ல கொஞ்சம் யோசனையா இருந்தது. ஆனா ஒரு நம்பிக்கையில அங்க போனேன்.
கடையில நுழைஞ்சதும் ஒரு தெய்வீக உணர்வு. ஒவ்வொரு பொருளையும் ரொம்ப கவனமா பழமையான முறையில செஞ்சிருக்காங்க. நான் அங்கே வாஸ்து பொருட்கள், அதிர்ஷ்டம் தரும் கிறிஸ்டல் பிரேஸ்லெட், அழகான ருத்ராட்சம் மற்றும் ஸ்படிக மாலைகள்னு நிறைய பொருட்கள் பார்த்தேன். அந்த பிரேஸ்லெட்டை நான் வாங்கிட்டு வந்தேன். முதல் நாள்ல இருந்தே என் மனசுல ஒரு நிம்மதி, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், என் பிசினஸ்லயும் நல்ல முன்னேற்றம் தெரிய ஆரம்பிச்சது. இப்போ என் வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் நிரம்பி இருக்கு. இது வெறும் பொருள் இல்ல, இது என் வாழ்க்கைய மாத்துன ஒரு நம்பிக்கை.